ஒவ்வொரு இன்ஸ்டன்ஸ்லையும் நம்மள நம்மளுக்கு பிடிச்சதை நம்மளை பண்ண விட மாட்டாங்க. ஃப்ரெண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ஒரு மூவிக்கு போக முடியாது சார். ஒரு மூவிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்கணும், அவங்களோட தான் போகணும். இல்லை அவங்க வரலன்னா நான் அந்த படம் பார்க்கவே முடியாது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வேறு விஷயம், ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்சதை நம்மளால் அது பண்ண முடியாது சார்.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் சிங்கப்பூரில் இருந்தோம் சார். ஒன் இயர் இருந்தோம். ஸோ எல்லாருக்குமே என்ன ஆசை இருக்கும், கல்யாணம் பண்ணோடனே ஜாலியாக அங்கே சிங்கப்பூரில் நல்லா சுற்றி பார்க்கணும், நிறைய மைண்டில் பிளான்ஸ் எல்லாம் செட் பண்ணிட்டு போனேன். இவர் அப்போ என்ன பண்ணிடுவார், அங்கே ஏதோ ஒரு செகண்ட் டிவிஷன் இதில் அவர் கிரிக்கெட்டில் இருந்தார். அவர் சாட்டர்டே சண்டே அதே மாதிரி போயிடுவார். ஸோ என்னால் சிங்கப்பூரில் இருக்கச்சா அது எதுவுமே என் லைஃப்பில் அனுபவிக்கவே முடியலை, என்னால் என்ஜாய் பண்ணவே முடியல, எங்கேயுமே சரியாக கூட்டின்னு போனதே கிடையாது. ஸோ எனக்கு அந்த காண்டு இப்போ ஆமாம், இப்போ உனக்கு பிடிக்கும்ல, அதை நான் செய்ய விட மாட்டேன், அவ்வளோதான்.
அதனால இப்போ பழி வாங்குறீங்க.
பைக்கு பை தீத்துற வேண்டியது.
சில பேர் வந்து உள்ளுக்குள்ள வச்சுட்டு சொல்லி சொல்றது கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. நமக்கு அந்த இதெல்லாம் இல்லை, டேரக்டாவே ஓப்பனா ஆமாடா நான் தாண்டா பண்றேன்,
அவ்வளோதான் சார். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு சார், அவ்வளோதான்.
அது தெரியாம பண்ணிட்டாப்ல. இப்போ அதுக்கு பிராச்சித்தம் என்ன, அவர் என்ன பண்றது?
இல்லை இல்லை சார், அவர் வந்து மாற மாட்டார். நம்ம இப்போ கொஞ்சம் இடம் இது பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஓகே நம்ம வைஃப் தானேன்னு கிராண்டடாக எடுத்துட்டுருவாரு. ஸோ அதெல்லாம் நம்ம விடக்கூடாது.
ஓகே ஓகே, வேற?
ஆக்சுவலி மேரேஜ்க்கு அப்புறம் வந்து மிஸ் ஆன ஒரு விஷயம்னா சும்மா இருக்கிறத நான் வந்து மிஸ் பண்ணுறேன் சார். மீ டைம்லலாம் எல்லாம் கிரிக்கெட் விளையாட போனோம், ஃப்ரெண்ட்ஸோட போனோம்லாம் சொல்கிறாங்க. நான் பொதுவாக கொஞ்ச நேரம் சும்மா இருப்பேன், எனக்கு சும்மா இருக்க பிடிக்கும். மேரேஜ்க்கு அப்புறம் சும்மாவே இருக்க முடியல.
ஏன் என்ன சொல்றாங்க?
சும்மா இருந்தால் வேலை கொடுத்துருவாங்க. லிட்ரலி சும்மா இருக்க முடியலன்றது ரொம்ப எனக்கு
ஆனா இது ஒரு மாதிரி நுணுக்கமான ஒரு விஷயம் தான். என்னால சும்மா இருக்க முடியலடா, சும்மா இருக்கேன்னு தெரிஞ்சா வேலை கொடுத்துட்றாங்க
சார். கொடுக்குற வேலையும் செய்ய மாட்டான் சார்.
அது ஓகேமா, அவர் சும்மா இருக்க
சும்மா தான் சார் இருக்கான், சும்மா தான் சார் இருக்கான்.
அவர் அதான் பிரச்சனையாவே சொல்றாரு, சும்மா இருக்கிறதுனால
அவன் சும்மா தான் சார் இருக்கான்.
சரி, நீங்க சும்மா இருக்கிற என்ன பண்ணுவீங்க?
சும்மா இருப்பேன் சார். ஏதாவது பண்ண எப்படி சார் சும்மா இருக்கிறது?
நீ என்ன நினைச்சிருக்கேன்னா கல்யாணம் ஆயிட்டு சும்மா கால் மேல கால் போட்டு இருக்கலாம்னு நினைச்சிருக்க, அது முடியல, அதுக்காக நான் சும்மா இருக்க முடியலன்னு அதானே. ஓகே, இப்போ இந்த மீ டைம் பிரச்சனை வேற யாருக்கெல்லாம் இருக்கு?
என்னோட பிரைவசி மொத்தமாகவே போன மாதிரி ஃபீல் ஆகுது.
ஏன், எதனால பிரைவசி போனதா ஃபீல் ஆகுது?
ஏன் அப்படின்னா என்னோட பாடியில் அவங்க ஒரு ரெட் சிப் வச்சுட்டாங்கன்ற மாதிரி ஒரு டவுட்டாக இருக்குது. என்ன சென்சார் மாதிரி ஏதோ ட்ராக் பண்ணிட்டே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல்.
ஏன் ஏன் எதனால இப்படி தோணுது?
எங்கே போனாலும் உடனே, அதாவது நான் போயிட்டு ஒரு டீ சாப்பிடணும், ஃப்ரெண்ட்ஸ் போய் மீட் பண்ணணும் அப்படின்னா அவங்க கூட ஒரு ஃபஸ்ட்டு சிப் அந்த டீ இது பண்ணும்போது என் ஃப்ரெண்டே கரெக்டாக சொல்லிடுவான், இன்னும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸில் உனக்கு கால் வரும் அப்படின்னா ஒன் டூ த்ரீ அப்படின்னோட அவங்க கால் வந்துடும். எங்கே இருக்கிற, இவ்வளோ நேரம் ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கிற, ஸ்கூலில் போய் பசங்களை விட்டியா, உடனே வரமாட்டியா அப்படின்னு. ஸோ எப்போவுமே இது வந்து not only for tea, friends வந்து பசங்களுக்கு எப்படினாலும் பாய்ஸோட வேர்ல்டில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணாமல் இருக்க முடியாது.
அப்படி சொன்னீங்கன்னா அப்போ கோவம் வருமா வராதா? பாய்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா கோவம் வருமா வராதா?
இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ஒரு
இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லுங்க. ஓகே, பாய்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னா அப்போ இவங்கெல்லாம் யாரு?
இல்லை, அவங்களும்
உங்க வீட்டில் உங்க மனைவி வந்த பிறகு என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எங்க அம்மா அப்பா தான் அப்படின்னா கடுப்பாமா?
கஷ்டமா, ரொம்ப கடுப்பாக தான் இருக்கும்.